போட்டேன். அந்த பாரம் முழுக்க அவன் மேலதான் இருக்கிறது. இப்போது என் மேல பாரம் கிடையாது. நீங்க வேண்டுமானால் செய்து பாருங்கள். பின்னால வர்றார் ராமசாமி, அவர் காலில் குத்தட்டம்னு ஒரு கண்ணாடி துண்டை பிளாட்பாரத்துல போட்டு நீ போ, அவர் காலில் குத்தவே குத்தாது. நீ எப்ப திரும்பி வர்றேன்னு காத்துக்கிட்டே இருக்கும். ரெண்டு மாசம் வரைக்கும் கூட காத்துக்கிட்டு இருக்கும். அப்புறம் குத்துனதுக்கு அப்புறம் உனக்கு ஞாபகம், அன்னைக்கு நாம தானே போட்டோம் இதே என்று. எங்கேயா இருந்து ஒருவன் இயக்கி கொண்டிருக்கிறான். எந்த நேரத்துல எந்த காயை நகர்த்தினால் எப்படி விளையாடலாம் என்பது அவனுக்கு மட்டுமே தெரியும். என் வாழ்க்கையிலே ஏற்பட்ட துன்பங்கள், சலனங்கள், கஷ்டங்களை நினைத்தால் எனக்கு திகைப்பா வரும். முதல்ல எனக்கு ஒரு வாழ்க்கையில சின்ன வயதுல ஒரு காதல், அது ஒரு தோல்வி. அந்த கதையை விளக்க இது இடமல்ல. அடுத்தாற் போல என்னை ஸ்வீகாரம் கூட்டி கொண்டு போனார்கள் எங்களுடைய ஜாதி வழக்கப்படி ஒரு இடத்திற்கு.